மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 4 வசனம் வாசிங்க. அதாவது வெளியரங்கம் நீங்க சொல்லவும் கூடாது, நான் இதை செய்து அதை செய்துன்னு சொல்லவும் கூடாது. தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார் சொல்லி அவர் எனக்கு ஏதேனும் ஒரு தருவார் ஒரு எண்ணத்தோடு நீங்க செய்து பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். வாசிங்க.
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிறவன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார்.
பாருங்க, வெளியரங்கமாவே அவர் ஆசீர்வதிக்கிறார். கலாத்தியர் 6:9 வாசிங்க. நன்மை செய்யறீங்கல்ல, அது நீங்க சோர்ந்து போங்க. ஏன்னா நீங்க நன்மை செய்யும் போதுதான் உங்களுக்கு சோதனை அதிகமாயிட்டே இருக்கும்.
நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம்.
இந்த வசனத்தை பாருங்க, தளர்ந்து போகாத. இப்ப நீங்க நிறைய பேர் வந்து நன்மை செய்தீங்க, செய்யும் போது யாராவது ஒரு குத்து குத்துவாங்க, பாரு அவ பெருமைக்கு செய்யற, பாரு அவர் நாலு பேருக்கு தெரியறதுக்காண்டி செய்யற, உடனே இங்க தளர்வு உண்டாயிரும். விவரமே கிடையாது, விவரமே கிடையாது. உங்க நோக்கம் சிலுவையா இருக்கு, உங்க நோக்கம் நாலு பேருக்கு இதனால பயன்படுறாங்கன்னா செய்யுங்க. தளர்ந்து போகத்தக்கவர் சிலர் தீய வார்த்தைகள் அங்கேயுமா விடுவாங்க, அதை நீங்க யோசிக்காதுங்க. ஏன்னா வேதம் தெளிவா சொல்லுது. அர்த்தம் என்ன? நீங்க நன்மை செய்தா நீங்க சோர்ந்து போவீங்க, நீங்க நன்மை செய்தா நீங்க தளர்வு வரும். ஏன்? 4 வாட்டி 4 குத்து குத்துவாங்க, மனுஷனுக்கு காரியம் முடிஞ்சு போ. ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, நீ சோர்ந்தும் போக கூடாது, நீ தளர்ந்தும் போக கூடாது. அப்படி போகாம இருந்தா மட்டும்தான் ஏற்ற காலம், ஒரு காலத்தை வச்சிருப்பார். சில நேரம் ஏன் உங்க வாழ்க்கையில சோதனை தரா தெரியுமா? அந்த சோதனையில நீங்க உணர்வு அடைவீங்க, அந்த சோதனையில இன்னும் தேவனை கிட்டி நெருங்கி போவீங்க. அதாவது இந்த ஊதாரி மைந்தன் காரியத்துல பாத்தீங்கன்னா, தகப்பன் சொல்றாரு, டே நீ போகாத, அவனுக்கு உணர்வு இல்லை. எல்லாத்தையும் செலவு பண்ண பிறகு அவனுக்கு உணர்வு வரல. பண்ணிக்க கூட இருக்கும் போதுதான் அவனுக்கு உணர்வு வந்துச்சு. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அப்ப உணர்வுங்கிறது சில நேரங்கள் சில சோதனைகள் மூலம் இருக்கும். எல்லாவற்றையும் நீங்க தேவ சமூகத்துல நன்மைக்காண்டி எடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். வாசிங்க.
நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம்.
தளர்ந்து போகக்கூடாது. லூக்கா சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 38 வசனம் வாசிங்க. அதாவது நீங்க கொடுக்கும் போது உங்களுக்கு எப்படி திருப்பி தாராருங்கிற ஒரு காரியம் சொல்லப்பட்டு வாசிங்க.
கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள்.
பாருங்க, நீங்க தேவனுக்குன்னு சில காரியங்களை பண்றீங்கன்னா தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அமுக்கி சில பொருட்களை பாத்தீங்கன்னா அமுக்கும் போது உள்ள அமுங்கும், அப்ப இன்னும் நிறைய வைக்கிறான். சில பொருளை பாத்தீங்கன்னா குலுக்குனா அது இன்னும் ஆழத்துல போகும். அப்ப ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, நீ எதை தேவனுக்கு செய்றியோ உனக்கு அமுக்கி குலுக்கி நான் உனக்கு தேவைக்கு அதிகமா நிரம்பி வெளியிற மாதிரி செய்வேன். நீதிமொழிகள் 11:24 வாசிங்க.
வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைவாரும் உண்டு.
மறுபடியும் வாசிங்க.
வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு.
போதும். ஆண்டவருக்கு என்று செய்யுங்க. நான் தீமையான காரியங்களுக்கு எதுவுமே சொல்ல, தேவனுக்கு என்று நீங்க என்ன செய்யணும்? சந்தோஷமா கொடுங்க. ஏன்னா அது நான் படிச்ச பாடம். நான் ஒண்ணு ஒண்ணுதான் சொல்லுவேன், நீங்க முழு இருதயத்தோட ஏழைகளுக்கு கொடுங்க கொடுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இப்ப என்ன பண்றீங்க? நீங்க 9 சாக்கு போக்கு சொல்றீங்க, ஏதேனும் காரணங்களை சொல்றீங்க, தேவனுக்கோ இல்ல ஏழைகளுக்கோ கொடுக்கக்கூடிய காரியங்களை அதனால ஸ்டாப் பண்ண வைக்கிறீங்க. உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம் எப்பவுமே ஸ்டாப் ஆயிடுச்சு.